Suvai Manam Samayalukku இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe chicken sixty five biryani தான். ரொம்ப சிம்பிளாக, ஈஸியாக, குயிக்காக நம்ம செய்கிற மாதிரி இந்த பிரியாணி தான். ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு குவான்டிட்டி தான் செய்கிறேன். அதாவது கால் ட்ரே அளவு குவான்டிட்டி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் பிரியாணி பேன் எடுத்திருக்கேன். பிரியாணி பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ, பிரியாணி இலை, லவங்கம், பட்டை, ஏலக்காய்,
இந்த எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா நீளமாக நறுக்கி இரநூறு கிராம் வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் கால் ட்ரே சொன்னேன் இல்லையா, அதனால் இரநூறு கிராம் மோர் தென் எனஃப். இப்போ இந்த ஆனியன் நல்லாவே நம்ம வதக்கி எடுத்துப்போம். கொஞ்சம் நல்லா ஒரு லைட் ப்ரௌன் கலரில் நம்ம வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேருக்கு தான் சொன்னேன், அந்த அளவுக்கு தான் நான் செய்கிறேன். ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, அதுவும் நல்லா வதங்கட்டும்.
கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, புதினா கொத்தமல்லி ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் தான் போடுறேன். ஒரு கையளவுக்கு நம்ம வந்து புதினாவும் கொத்தமல்லியும் அதே மாதிரி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். பச்சை மிளகா காரத்துக்கு ஒரு ஆறு டு ஏழு எடுத்திருக்கேன். இப்போ இவங்க எல்லாமே இந்த வெங்காயத்து இஞ்சி பூண்டு இதிலேயே நல்லா வதக்கிப்போம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளி பழம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துப்போம். இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும் இந்த எண்ணெயிலேயே. இந்த மீன் வாயில் பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை பொரிச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யணுன்றது என்னோடய சேனலில் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. இதை நல்லா எல்லாத்தையும் நம்ம பொரித்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுப்போம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுது. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கொரியண்டர் பவுடர் மல்லிப்பொடியும் ஆட் பண்ணிப்போம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். நான் கரம் மசாலா வீட்டிலேயே அரைச்சி வச்சுருப்பேன். ஸோ நான் வீட்டில் அரைக்கிற பொடியை தான் யூஸ் பண்ணுவேன். கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, இதுவும் ஹோம்மேடு தான். இப்போ இவங்களெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். வதங்கின பிறகு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா திக்கான தயிர் ஆட் பண்ணுங்கள். இந்த தயிர் ஆட் பண்ண பிறகு இதோட டேஸ்ட்டே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் நம்ம இதை க்ளோஸ் பண்ணி லிட்டு போட்டு வைக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இதை அழகாக எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். இப்போ இது நல்லா உங்களுக்கு வதங்கிருச்சு. மசாலா உங்களுக்கு அந்த நல்ல ஸ்மெல் இப்போ சூப்பராக அடிக்கிறது. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணோன்னா ஒரு பிளேட்டில் ஒரு கப்பு அளவுக்கு நம்ம இந்த கிரேவியை எடுத்து வச்சிடலாம். நல்லா ஒரு கப்பு அளவுக்கு எடுத்து வச்சிருங்க.
இப்போ இந்த இந்த மசாலாவில் நம்ம லெமன் சேர்க்கணும். லெமன் பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை லெமனை புழிஞ்சி எடுத்து சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நம்ம ரைஸை வடித்து வச்ச ரைஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக தான் நான் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் தம் போடும்போது நம்ம கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு லேயர் இந்த ரைஸை ஃபுல்லாக நம்ம போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா கிரேவி, இதில் நல்லா நம்ம இன்னொரு லேயராக மாற்றுவோம். இப்போ வறுத்து வச்சுருந்த சிக்கனை எல்லாமே போடணும்னு கிடையாது. இதில் ஒரு பத்து பீஸோ இல்லை ஒரு ஆறு டு ஏழு பீஸோ வந்து இது மாதிரி நம்ம நடுவில் இந்த சிக்கனை வைப்போம். நெக்ஸ்ட்டு இதை வச்சுட்டு மறுபடியும் ஒரு லேயர் ரைஸ் போடுவோம். ஸோ இப்போ சிக்கனை நம்ம நடுவில் வச்சுருக்கோம். மேலே மறுபடியும் ரைஸ் போட்டு இதை கவர் பண்ணுறோம். ரைஸை போட்டுட்டு மீதி இருக்கிற கிரேவி இருக்கு இல்லையா, அதை இப்போ போட லைட்டாக போட்டுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் நிறையவே கிரேவி போட்டிருந்தோம். இப்போ மேலே இருக்கிறது கிரேவி பார்த்திங்கன்னா லைட்டாக தான் நான் போட்டிருக்கேன், ரொம்பலாம் போடலை. இதுக்கு மேலேயும் நம்ம வந்து மறுபடியும் ஒரு ரைஸ் லேயர் போட்டுருவோம். ரைஸ் லேயர் கரெக்டாக போட்ட பிறகு நல்லா சுட சுட இரு பொரிச்சு வச்சுருக்க சிக்கனை அப்படியே நான் எண்ணெயிலேருந்து எடுத்து இந்த ரைஸ் மேலே நான் வச்சிடுறேன். உங்களுக்கு வந்து இதில் கொஞ்சம் நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணாலும் வைக்கலாம், நான் அளவாக வைக்கிறேன். வச்சுட்டு நீங்கள் வந்து பாலில் குங்குமப்பூ சேர்த்தோம் நீங்கள் க தாராளமாக இந்த ரைஸை சுற்றி சேர்க்கலாம். நான் வந்து கலர் ஃபுட் கலர்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஃபுட் கலரை லைட்டாக நான் வந்து ஆட் பண்ணி மில்கில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். மில்க்கும் இந்த ஃபுட் கலரும் சேர்ந்து இது மேலே நான் இப்படி லைட்டாக நான் போட்டு விடுறேன். இது போட்டுட்டு நீங்கள்
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ எடுத்து ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். இந்த ரைஸை சுற்றி நல்லா ஒரு ஃபாயில் ட்ரேயில் ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு ஒரு தோசை தவாவில் தம் போடுங்க. சூப்பராக இது ரெடி ஆகிடும். எக்ஸாக்ட் டைம் சொல்கிறேன், டுவெண்ட்டி மினிட்ஸ் வைங்க. இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம இந்த ரைஸை ஓப்பன் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு நான் காட்டுறேன். ரைஸு பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. எக்ஸாக்டாக கொலையெல்லாம் இல்லாமல் நம்ம ஒன்றும் பாதியமாக தான் வடித்து வச்சுருந்தோம். இப்போ இதில் மிக்ஸ் பண்ணும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும், அழகாக அப்படியே இந்த ரோட்டுக்கடை பிரியாணி மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரெஸ்டாரண்ட் பிரியாணி எது வேணால் நீங்கள் வச்சுக்கலாம், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அண்ட் இந்த சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம தம் போடுறோம் இல்லையா, அது போடும்போது அதோட ஜூஸு ஃபுல்லாக உங்களுக்கு இறங்கி ஒன்றும் பாதியமாக அழகாக மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்குது. இதை வந்து ஒரு கால் ட்ரே அளவுக்கு நான் சொல்லியிருந்தேன். இந்த ஃபுல் பிரியாணி என்னோடய கேட்ரிங் ஆர்டர்ஸ் தான். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் Chicken sixty five biryani. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சுன்னா மறக்காமல் எனக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much.